நாடும் நமதே, 40 நமதே.
தமிழ் சகோதர் சகோதரிகளே,
எல்லாமே மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற பிறகு
ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணி மீண்டும் உருவாகி இருக்கிறது.
நமக்கெல்லாம் மாற்றம் வர வேண்டும்.
என்ன கொடுமை சரவணா இது அப்படி.
திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி இருந்தாலும் தமிழ்நாட்டுல திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம்னு சொல்ற திமுக தங்கம் விலையை குறைப்போம்னு சொல்ல முடியுமா அப்படின்னு அசர வச்சிருக்காங்க தேமுதிக பொதுச் செயலாளரான பிரேமலதா.
அதிமுக கூட்டணியோட வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துற பொதுக்கூட்டம் திருச்சியில நடந்துச்சு. பொதுக்கூட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடி எம்ஜிஆரோட காதல் பாடல்களுக்கு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடத்தி தொண்டர்களை உற்சாகப்படுத்தினாங்க.
அழகிய தமிழ் மகன் இவள் இரு விழிகளில் எழுதிய மடல் மெல்ல மொழிவது உறவெனும் குரல் படித்தால் ரசிக்கும் கனி போல் இனிக்கும்.
கூட்டத்துல பேசின தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா, 2 நாள் முன்னாடி வரைக்கும் கூட்டணியில இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க வேண்டியது கிடைச்ச உடனே கூடாரத்தையே கிளப்பி வேற இடத்துக்கு போயிட்டாங்கன்னு பாமகவை சாடினாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லைங்க, நம்பிக்கையா இருப்போம்னு சொன்னதோட துளசி வாசம் மாறினாலும் மாறும், தவசி வாசம் மாறாதுன்னு விஜயகாந்த் பட டைலாக்கையும் சொல்லி அதிமுக கூட்டணியை உறுதிப்படுத்தினாரு.
2 நாள் வரைக்கும் கூட்டணியிலே இருக்கின்றோம் இருக்கின்றோம் என்று நாடகம் நடத்தியவர்களை எல்லாம் தங்களுக்கு வேண்டியது கிடைத்த உடனே துண்ட காணோம் துணிய காணோம் என்று கூடாரத்தையே கிளப்பி வேறொரு இடத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் தேமுதிக அப்படி கிடையாது. ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தையில் உறுதியாக இருப்போம், இறுதியாக இருப்போம், நம்பிக்கையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன். ஒரு வார்த்தை சொன்னால் சொன்னதுதான். துளசி கூட வாசம் மாறும், தவசி வார்த்தை மாறியதாக வரலாறு கிடையாது. அதனால அண்ணன் கிட்ட நம்ம வீட்டுக்கு வரும்போது உறுதி அளித்தோம், என்ன என்ன நடந்தாலும் இந்த கூட்டணியோடு நாங்கள் உறுதியாக இருப்போம், இறுதி வரை இருப்போம் என்று அண்ணனுக்கு நான் வாக்குறுதி கொடுத்தேன். அதே போல உறுதியாகவும் இறுதியாகவும் என்றைக்கும் இந்த கூட்டணி தொடரும்.
பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை எல்லாம் குறைப்போம்னு சொல்ற திமுக தங்கம் விலையை குறைப்போம்னு சொல்ல முடியுமான்னு கேட்டு அசர வச்சாங்க பிரேமலதா.
கேஸ் விலை, சிலிண்டர் விலை, பெட்ரோல் டீசல் குறைப்பேன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு ஒரு பவுன் 60,000 ரூபாய் விற்கிறது. ஒட்டுமொத்த பெண்களினுடைய ஆசை ஒரு குறுகுமணி தாலியாவது தங்கத்துல போட்டுக்கணும்னு சொல்லிதான் அந்த தங்கத்தின் விலையை குறைப்பேன் என்ற வாக்குறுதியை ஒட்டுமொத்த பெண்களுக்கு நீங்கள் சொல்ல தயாரா?
அதிமுக கூட்டணி வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி வச்சு பேசின எடப்பாடி பழனிசாமி, பாஜக தேர்தல் களத்துல இருந்தாலும் தமிழ்நாட்டுல திமுகவும் அதிமுகவுக்கும் தான் போட்டின்னு அடிச்சு சொன்னாரு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே மாபெரும் கூட்டணி, எதிரிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே ஒரு கூட்டணி, மற்றொரு அணி பாரதிய ஜனதா தலைமையிலே ஒரு கூட்டணி. ஆக இந்த தேர்தலிலே மூன்று பிரதான கட்சிகள் தேர்தலை சந்திக்கின்றன. ஒன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மற்றொன்று திமுக, இன்னொன்று பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் தேர்தலிலே போட்டி என்று வருகிற பொழுது அண்ணா திமுகவா திமுக தான் என்பதை இந்த நாடு அறியும், தமிழ்நாடு மக்கள் அறிவார்கள்.
எறும்ப போல தேனிய போல தொண்டர்கள் வேலை செய்யணும்னு வேண்டுகோள் வச்சிருக்கிற எடப்பாடி பழனிசாமி பிரதமரை பற்றி மு.க. ஸ்டாலின் விமர்சிப்பது பற்றியும் பேசியிருக்காரு.
எறும்பை போல தேனீக்களை போல சுறுசுறுப்பாக பாடுபட்டு நம் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சியை நம்முடைய வேட்பாளராக கருதி அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். நம்முடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற எல்லா கட்சியுமே வெற்றி பெறுகின்ற சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி காட்ட வேண்டும். திமுக தலைவர் ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கின்றார். பல்வேறு 2 நாட்களாக 22ஆம் தேதி, 23ஆம் தேதி, 24ஆம் தேதி 3 கூட்டங்களிலும் அவர் பேசுவது ஒன்று, பிரதமரை பற்றி விமர்சிப்பார், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர் அறிமுக கூட்டமா இருந்தாலும் கூட்டத்துல பேசின யாரும் ஒன்றியத்துல ஆளுங்கட்சியா இருக்கிற பாஜக மேல விமர்சனங்களை வைக்காமலேயே போயிட்டாங்கன்னு கூட்டத்துக்கு வந்தவங்க பேசிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அதிமுகவோட நீண்டகால கூட்டணி கட்சியான புரட்சி பாரதம் பொதுக்கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கிறது தொண்டர்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு.
கொரோனா தொற்று வந்தப்போ எல்லாருமே மெழுகுவர்த்தி பிடிக்கணும், தட்டை தட்டி ஒலி எழுப்பணும்னு மோடி சொல்லிக்கிட்டு இருந்ததாகவும், ஆனா கொரோனாவை தடுக்க எல்லாருமே தடுப்பூசி போடணும்னு சொல்லி கொரோனா வார்டுக்குள்ளேயே போன முதல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தானும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்காரு.
2021 நம்ம ஆட்சிக்கு வந்தோம், தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தோம். அப்போ எவ்வளோ பெரிய நிதி நெருக்கடின்னு உங்களுக்கு தெரியும். அப்போ கோவிட் பெருந்தொற்று, இரண்டாவது பெருந்தொற்று. மோடி என்னமா பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணல. என்ன பண்ணாரு? ஒரு நாள் டிவியில் வந்து எல்லாரும் வீட்டில் போய் அடைஞ்சுக்கோங்க, யாரும் வீட்டை விட்டு வெளில வராதீங்க சொன்னாரா இல்லையா?
ஏதாவது பண்ணாரா? ஊசி போடுறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்தாரா? என்ன பண்ணாரு? ஒரு நாள் வீட்டை விட்டு எல்லாம் வெளில வாங்க, எல்லாம் மெழுகுவர்த்தி விளக்கு பிடிங்க, எல்லாம் தட்டு எடுத்துட்டு வாங்க, எல்லாம் ஒலி எழுப்புங்க, அதை பார்த்து கோவிட் ஓடி ஒளிஞ்சு போயிருன்னு சொன்னாரா இல்லையாமா? ஆனா இதை மருத்துவ ரீதியா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் முத முதல்ல ஊசி கோவிட் தடுப்பூசியை போட்டு, அது மட்டும் இல்ல, அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி கோயம்புத்தூர்ல பிபிஇ கிட்ட போட்டுட்டு முத முதல்ல இந்தியாவிலே ஒரு முதலமைச்சர் கோவிட் வார்டுக்குள்ள போய் அந்த நோயாளிகள் நல்லா இருக்காங்களா, சுகமா இருக்காங்களா, அவங்களுக்கு சரியான மருத்துவம் பார்க்கப்படுதான்னு இந்தியாவிலே போய் பார்த்த முதல் தைரியமான முதலமைச்சர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான். இன்னும் சொல்ல போனா இந்தியாவுக்கே வழிகாட்டியாக கோவிட் ஊசி போட்டா மட்டும்தான் கோவிட்ல இருந்து தப்பிக்க முடியும், கொரோனால இருந்து தப்பிக்க முடியும்னு இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்தது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான், நீங்க தான்.
கோயம்புத்தூர்ல 2 டிகிரி வெயில் அதிகமாயிடுச்சு அப்படின்னு கோவமா பேசியிருக்கிற பாஜக வேட்பாளர் அண்ணாமலை அதுக்கு ஒரு காரணத்தையுமே சொல்லியிருக்கிறாரு. அது என்ன பார்க்கலாம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், இவர்கள் யாரும் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவங்கெல்லாம் பணத்துல கொள்ளையடிச்சு அதுல ஒரு 2 குரூப்பை உருவாக்கி அதன் மூலமாக அரசியல் பண்றவங்க. நீங்க சொல்ற பேரோ நீங்க சொல்ற கட்சி தலைவர், இவங்கெல்லாம் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா கிடையாது. மக்கள் நாயகனாக மக்களுக்காக பணி செய்து வெற்றியோ தோல்வியோ மக்கள்கிட்ட இருக்கிற அரசியல்வாதி கிடையாது. இவங்கெல்லாம் 5 வருஷம் மந்திரியா இருந்திருக்காங்க, சம்பாரிச்சுட்டாங்க, அடுத்த 10 வருஷம் செலவு பண்ணுவாங்க, 10 வருஷம் கழிச்சு ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா மறுபடியும் சம்பாதிப்பாங்க. அதனால் இவர்கள் என்னதான் சூளுரைத்தாலும் மக்களுக்கு தெரியும் இவங்கெல்லாம் பழைய தலைவர்கள் கிடையாது. ஒரு ஃபெனாயில் வாங்கினா 10 ரூபாய் 40 ரூபாய்க்கு வாங்க கொரோனா காலகட்டத்தில். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு 100 ரூபா பில்ல பெட்ஷீட்டை 500 ரூபாய்க்கு எழுது, அப்படித்தானே கொள்ளையடிச்சவங்க. அல்லது ஒரு திட்டத்தை மத்திய அரசுடைய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல 30% கமிஷனை கொள்ளையடி, அதிலே வந்த பணத்தை வைத்துக் கொண்டு பேசுறாங்க. இவங்க என்ன மக்கள் தலைவர்கள், இவங்க என்ன சமுதாய தலைவர்கள், இவங்க என்ன அடிப்படை மாற்றம் பண்ணிருக்காங்க? கோயம்புத்தூர்ல என்ன அடிப்படை மாற்றம்? ஊரு சூடானதுதான் மிச்சம். ஒரு குளுமையாக அமைதியாக இருக்கக்கூடிய ஊரு இன்னைக்கு 2 டிகிரி 3 டிகிரி வெப்பநிலை ஏற்றிருக்காங்க. ஒரு 2 வீலர்ல இந்த ஊர்ல போக முடியுமானே? மாஸ்க் போடாம ஒரு மூச்சுல ஒரு துகள் கலக்காம போக முடியுமானே? ஒரு ஆரோக்கியமான சாலைகள் இங்க இருக்கானே?
வங்கி கணக்குகளை முடக்கி காங்கிரஸ் கட்சியை பாஜக முடக்க பாக்குதுன்னு குற்றம் சாட்டியிருக்காரு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் கட்சி செல்வ பெருந்தகை. காங்கிரஸ் கட்சியை முடக்கிடலாம்னு மோடி பகல் கனவு காண்றதாவும் பணத்தை நம்பி இல்ல மக்களை நம்பிதான் நாங்க இருக்கோம் அப்படின்னும் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு.
2017-18 நிதியாண்டில் நாங்கள் தாமதமாக தாக்கல் செய்தோம் என்பதற்காகவும் இன்னொரு வழக்கு தாக்கல் செய்யவில்லை என்பதற்காகவும் 11 கணக்குகள் மோடி அரசால் முடக்கப்பட்டிருக்கிறது.
பாஜக எங்களது கட்சியிலிருந்து 115 கோடியே 32 லட்சம் ரூபாயை எடுத்திருக்கிறது. இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். என்ன காரணம் என்றால், ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படையில் இயங்குகின்ற அரசியல் கட்சிகளை முடக்குவது, குறிப்பாக காங்கிரஸ் பேரியக்கத்தை முடக்க வேண்டும். தலைவர்கள் மக்களை சந்திக்கக்கூடாது, போக்குவரத்துக்கு இடைஞ்சல் செய்ய வேண்டும். நிதி ஆதாரத்தை முடக்கினால் அரசியல் இயக்கம் முடங்கிவிடும், காங்கிரஸ் பேரியக்கத்தை முடக்கிவிடலாம் என்று மோடி பகல் கனவு கொண்டிருக்கிறார். இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கும் பொழுது மகாத்மா காந்தியடிகளும் ஜவஹர்லால் நேரு அவர்களும் மக்களை வைத்து அகிம்சை வழியில் போராடி நாட்டுக்கு விடுதலை பெற்று தந்தார்கள். இதையெல்லாம் மோடி புரிந்து கொள்ள வேண்டும். பணம் ஒரு பொருட்டே கிடையாது. மக்களை நம்பி நாங்கள் இருக்கிறோம். மக்களுக்கான கட்சி காங்கிரஸ் பேரியக்கம்.
எல்லா கட்சிகளும் வேட்பாளர்களை அறிவிச்சு வேட்புமனு தாக்கலும் தொடங்கிட்ட நிலையில வேட்பாளர்களோட பிரச்சாரம் களை கட்ட தொடங்கி இருக்கு. மீனை வெட்டி கொடுக்கறது, டீ கடை வச்சா ராசின்னு சொல்றதுன்னு பல சுவாரஸ்ய சம்பவங்கள் அரங்கேறி இருக்கு.
தூத்துக்குடியில பிரச்சாரத்துல ஈடுபட்ட திமுக வேட்பாளர் கனிமொழி இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்ச உடனேயே விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துற நடவடிக்கைகளை நாங்க எடுப்போம் அப்படின்னு உறுதியளிச்சிருக்காங்க.
பிரதமர் வெள்ளத்தெல்லாம் பார்க்கறதுக்கு மக்களை பார்க்க வரல, ஆனா தேர்தலுக்கு அடிக்கடி வருகிறார். ஒவ்வொரு முறை வரும்போதும் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாமல் செய்து விடுவோம், இல்லாமல் செய்து விடுவோம் என்று அறைகூவல் விட்டு கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் இன்று திராவிட மாடல் ஆட்சியாக இந்த நாட்டுக்கே முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால்தான் தேர்தல் அறிக்கையில கூட நம்முடைய மகளிர் உரிமை திட்டத்தையும் அது மட்டும் இல்லாமல் நம்முடைய காலை உணவு திட்டையும் நாடு முழுவதும் அமல் செய்வோம் என்று அறிவித்திருக்கிறோம். மிக முக்கியமாக இந்த ஆட்சியிலே ஒன்றிய மோடி அவர்களுடைய ஆட்சியில பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் சிலிண்டர் விலை எல்லாம் மானியம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. மத்தியிலே நம்முடைய இந்திய கூட்டணி ஆட்சி வந்தவுடன் நிச்சயமாக பெட்ரோல் விலை 75 ரூபாய், டீசல் விலை 65 ரூபாய், கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய் என்று மாற்றி அமைக்கப்பட்டு மக்களுக்கு பயனுள்ளதாக, மக்கள் விலைவாசியிலே மாட்டிக்கொண்டு கஷ்டப்படாத ஒரு நாட்டை உருவாக்கி காட்டுவோம்.
போடி பக்கத்துல இருக்கிற தேவாரம் பகுதியில பிரச்சாரத்துல ஈடுபட்ட அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரன் ரவீந்திரநாத் தொகுதியை தட்டி பறிக்க கூடாதுன்னு நினைச்சதாகவும், ஆனா அவரே வந்து நீங்களே போட்டியிடுங்க அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லியிருக்காரு. அவரை மாதிரியே அவங்க அப்பா பன்னீர்செல்வமும் நான் தான் போட்டியிடணும்னு சொல்லிட்டு ராமநாதபுரத்துல போய் நிற்கிறதாவும் உணர்ச்சி பொங்க சொல்லியிருக்காரு டிடிவி தினகரன்.
அவர் இருக்காரு, அந்த தொகுதியை தட்டி பறிப்பது தவறு அப்படின்னு இருந்தேன். ஆனா அவரே என்னை நீங்க தான் சார் இங்கே போட்டியிடணும்னு சொல்லி அழைத்தார். அவரது தந்தை எனது நண்பர் உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் OPS அவர்களும் இங்கு நீங்கள் போட்டியிட வேண்டும் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு ராமநாதபுரத்திலே வெற்றி வேட்பாளராக சென்றிருக்கிறார். அவர் அங்கே மாபெரும் வெற்றி பெறுவார். இருவரும் சேர்ந்து அம்மாவின் இயக்கத்தை மீட்டெடுப்போம்.
சேலத்துல பிரச்சாரத்தை தொடங்கின எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் விக்னேஷ் கூட போய் வாக்கு கேட்டாரு. அப்போ ஆரத்தி எடுத்த பெண்களுக்கு வேட்பாளர் விக்னேஷ் பணம் கொடுக்க முயற்சி பண்ண அதை உடனே தடுத்து நிறுத்தின எடப்பாடி பழனிசாமி சின்ன புள்ள மாதிரி நடந்துக்காதப்பா அப்படின்னு அட்வைஸும் கொடுத்திருக்காரு. கடலூர்ல நடந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல பேசின பாமக வேட்பாளர் தங்கர் பச்சான், தமிழ் சினிமாவுல கதாநாயகன் முகத்தை காட்டி மக்களோட பணத்தை புடுங்குறதாவும், தான் வந்து அழகி படத்தை எடுத்த பிறகுதான் கடலூர் மக்களை பத்தி தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்சதாவும் பேசியிருக்காரு.
நல்லா ஒரு சாதாரண விவசாய குடும்பம், ஒரு 9வது மகன் நான். எங்க அப்பா அம்மாக்கு நல்லா எப்படி கடந்திருப்போம். அங்கிருந்து படிச்சு உழுது பிறண்டு போய் சென்னைக்கு போய் உலகத்தை அனுபவத்தை பார்த்து, உலகத்தை சினிமாவை பார்த்து, ஐயோ இப்படியெல்லாம் படம் எடுக்கிறாங்களே, என் மக்கள் வாழ்க்கை எவனுமே எடுக்கலையேடா, நீங்களாம் ஒரு கதாநாயகன் மூஞ்ச காட்டி காட்டி என் மக்களுடைய பணத்தை மட்டுமே கொடுக்குறீங்களே. அவன் பார்த்ததெல்லாம் 4 பாட்டு, 4 சண்டை, 4 காமெடி. அது எவ்வளவு பெரிய ஒரு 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 கேவலம், கொடுமை. அதனுடைய வெளிப்பாடு தான் நான் எடுத்த படங்கள்லாம். ஆனா பொதுவா அந்த அழகி படம் வந்த பிறகுதான் நம்ம மக்களுக்குன்னு ஒரு பேச்சு இருக்கிறதே தெரிஞ்சுது. அது வரைக்கும் நாங்கெல்லாம் என்ன பார்ப்போம், சினிமான்னா மதுரை இல்லாட்டா திருநெல்வேலி, கொஞ்சம் தஞ்சாவூர், அதோட முடிஞ்சு போச்சு. அவங்க அது மட்டும் தான் தமிழ்நாடா? தமிழ்நாட்டினுடைய பாதி வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாடுடைய வாழ்க்கை வந்து எங்கேயுமே பதிவு செய்யப்படலை. அது ஒரு கலைஞனாக எனக்கு இருந்த கோபத்தை தான் நான் செய்தேன். அதன் பிறகுதான் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட மக்கள் இருக்காங்க, இவங்களுக்கான வாழ்க்கை இருக்குது, எல்லாமே தெரிஞ்சது.
நீலகிரி தொகுதியில திமுக வேட்பாளரா போட்டியிடக்கூடிய ஆ. ராசா மேட்டுப்பாளையம் பகுதியில பிரச்சாரத்துல ஈடுபட்டாரு. அப்போ தமிழ்நாட்டில நல்லாட்சி கொடுத்து இந்தியாவையும் காப்பாத்த குரல் கொடுக்கிற மாமனிதரா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இருக்கிறாரு அப்படின்னு பேசியிருக்காரு.
தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யாம தமிழ்நாட்டுல எந்த ஆபத்து வந்தாலும் திரும்பி பார்க்காத மோடி இன்றைக்கு 5 முறை வந்து விட்டார். இன்னும் 5 தடவை வரப்போறார்.
எதுக்கு? எதையும் செய்யாத. அப்போ இந்தியா முழுக்க ஒரு ஆபத்து, அரசியல் சட்டத்துக்கு ஆபத்து. அரசியல் சட்டம் இல்லை என்றால் இந்தியா உடைந்து போகும். அப்ப இந்த அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய வேலை அண்ணாவுக்கு இல்ல, கலைஞருக்கு வரல. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற இந்த மாமனிதர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற இந்த மாமனிதர் தமிழ்நாட்டையும் காப்பாற்றணும், இந்தியாவை காப்பாற்றுவேன், இந்திய அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவேன், இந்த மதவாத சக்தியை ஊழலை ஒழித்து கட்டுவேன் என்று சொன்ன மாநில கட்சியுடைய ஒரே தலைவராக நம்முடைய தலைவர் இருக்கிறார்.
சிவகங்கையில அதிமுக அலுவலக திறப்பு விழா நடந்துச்சு. அப்போ பேசின அதிமுக ஒன்றிய செயலாளர் கருணாகரன், டீக்கடை வச்ச மோடி பிரதமராகிட்ட மாதிரி, டீக்கடை வச்ச ஓபிஎஸ் முன்னாள் முதலமைச்சரான மாதிரி, டீக்கடை வச்ச ராசி அதிமுக வேட்பாளர் சேவியர்தாசுக்கும் கை கொடுக்கும் அப்படின்னு வாழ்த்து சொல்லியிருக்காரு.
அவர் சாதாரண கிராமத்தில் பிறந்து கடுமையான வறட்சியின் காரணமாக பிழைப்பு தேடி சென்னைக்கு சென்றவர். அங்கே ஒரு சாதாரண டீ கடை ஆரம்பிச்சு டீ கடை மூலமாக உழைப்பால் உயர்ந்த உத்தமர் நமது வேட்பாளர். சாதாரண ஆள் நீங்க ஏதோ இன்னைக்கு ஏதோ மிட்டா மிராசா வந்துட்டாருன்னு சொல்லி அதையே நினைக்கிறீங்க. கடின உழைப்பால் உயர்ந்த ஒரு உத்தமர் நமக்கு வேட்பாளராக கிடைத்திருக்கிறார். ஆனால் உழைப்பினுடைய உதவி தெரிந்தவர் நமது அண்ணன் சேவியர்தாஸ் அவர். எப்படி சாதாரண டீ கடை வச்சிருந்த பிரதமர் இன்னைக்கு மோடி பிரதமர் ஆகலையா? சாதாரண டீ கடை வச்சிருந்த ஓபிஎஸ் முன்னாள் முதலமைச்சர் ஆகலையா? அந்த ஒரு டீ கடை வச்சிருந்தவருக்கு என்னமோ தெரியல, ஒரு ராசி இருக்கும். அந்த ராசி அண்ணனுக்கு இருக்கணும்னு நான் மனசார நான் வாழ்த்துறேன்.
வேலூர்ல சுயேட்சையா போட்டியிடுற நடிகர் மன்சூர் அலிகான் மீன் மார்க்கெட்டுக்கு போய் மீனை கழுவி சுத்தம் பண்ணி வெட்டி கொடுத்து வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டாரு.
சூரியவம்சம் படத்துல மனைவியை கலெக்டர் ஆக்குன மாதிரி இப்போ எம்பி ஆக்குவேன்னு சரத்குமார் சொன்னார்னா சூரியவம்சம் சின்ராசு மாதிரி நாட்டாம இருக்கார்னு ராதிகா சொல்லி விருதுநகர் தொகுதி தேர்தல் களத்தை கலகலப்பா ஆக்கியிருக்கிறாங்க.
மூத்த தலைவர்களுக்கும் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் அது மேல எங்க சின்ராஸ் அவர்களுக்கும் அவர் வந்து உண்மையிலே சொல்றேன், அந்த படத்துல வந்தது பார்க்க போகும்போது நான் படம் பார்க்கும்போது நானும் நடிச்சிருக்கேன் அந்த படத்துல. இருந்தா கொடுத்த அவர் வந்து ஒரு சின்ராஸ் மாதிரி வைஃப் வந்து அப்படி அழகு பார்த்து வந்து நான் முதல்ல ரொம்ப தயங்கினேன். ஏன்னா எனக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கு, என் குடும்பம் இருக்கு, நானும் ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்தி கொண்டு இருக்கிறேன். இருந்தாலும் இந்த பொறுப்பு என்ன, இதுக்கு மேல பொறுப்பு உன்னால எடுத்து செய்ய முடியும்னு எனக்கு தைரியம் சொல்லி எனக்கு வழிகாட்டியா இருந்த சரத்குமார் அவர்களுக்கு, நாட்டாமை அவர்களுக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எங்க தொகுதியில என்ன பிரச்சனை வந்தாலும் நாட்டாமையை நான் கூப்பிட்டுடுவேன்.
விடிய விடிய அதிமுக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை பேசிட்டு விடிந்த பின்னாடி பாஜகவுடன் கூட்டணி அமைச்சது ஏன்னு பாமகவை கேள்வி எழுப்பி இருக்கிறாரு அதிமுக எம்பியான CV Shanmugam. பாஜக பாமக கட்சிகள் தொடர்பா அவர் தெரிவிச்ச கருத்துக்களை பார்க்கலாம்.
விழுப்புரத்துல அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்துச்சு. இதுல பங்கேற்று பேசின அந்த கட்சியோட மாநிலங்களவை MP CV Shanmugam, சென்னையில இருந்து குமரி வரைக்கும் நடைப்பயணமா போனாலும் பாஜகவால தமிழ்நாட்டுல கால வைக்க முடியாதுன்னு சொன்னாரு. 2021 தேர்தல்ல அதிமுக ஆட்சி அமைக்க முடியாம போனதுக்கு பாஜக கூட கூட்டணியில இருந்ததுதான் காரணம்னு அவர் குற்றம் சாட்டினாரு.
2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற்றிருக்க வேண்டிய தேர்தல், அந்த தேர்தலுக்கு தோல்விக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. அதுல ஒரு காரணம் நம்ம ஊர். யாரு எப்படி பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்துதான் சிறுபான்மை வாக்குகளை நாம் இழந்தோமோ, அதே போன்று இன்றைக்கு இந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நாம் அன்றைக்கு இணைந்துதான் பல்வேறு தரப்பினுடைய எதிர்ப்புகளை நாம் ஏற்க வேண்டிய நிலைமை இருந்தது.
தொடர்ந்து பேசின அவரு, விடிய விடிய எங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தின பாமக விடிஞ்ச உடனே பாஜக தலைவர்களை கூப்பிட்டது ஏன்னு கேள்வி எழுப்பினாரு.
சாப்பிட்டு விட்டு சாப்பிட்ட கையை நினைக்கிறதுக்கு முன்னாடியே துரோகத்தை நஞ்சை கக்குகிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் இல்லை. ஏன் தோல்வி அடைந்தோம் என்பது சாதாரண தொண்டன் இருந்து மக்களுக்கு தெரியும் என்ன நடந்தது என்பது. ஆனால் அதையெல்லாம் நாம் பேசல, நாகரிகம் கருதி எதையுமே பேசல. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? நீ எங்க வேணாலும் கூட்டணி, அதுதான் தெரியும், உலகத்துக்கே தெரியுமே. தேர்தல் வந்தால் கடையை விரிப்பீங்க, ஏலம் விடுவீங்க, ஹையஸ்ட் பிட்டு எங்க போதோ அது உங்களுடைய சுதந்திரம், உங்களுடைய உரிமை, நம்ம அதில் யாரும் தலையிடலை. ஆனால் பழியை ஏன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் மேல போடுறோம்? அப்ப ஏன் வெடிய வெடிய அண்ணா திமுக காரர்கிட்ட பேசணும்? அண்ணா திமுக உனக்கு துரோகம் செய்து சொல்றோம், அப்ப ஏன் வெடிய வெடிய காலையில 5:30 மணி வரைக்கும் பேசுற, 6:30 மணிக்கு அண்ணா ஆட்டுக்குட்டியை வர சொல்ற? 5:30 மணிக்கு போன் பண்ணி வராதீங்க, வருத்தப்படாதீங்க. ஏன் பேசுற?
என்எல்சிக்காக போராட்டம் நடத்தின அன்புமணி ராமதாஸ் மூன்றாவது சுரங்கத்தை மூட மோடி ஆதரவோட நடவடிக்கை எடுப்பாரா, இல்ல குறைந்தபட்ச தேர்தல் வாக்குறுதி தான் அவரால கொடுக்க முடியுமான்னு CV Shanmugam கேள்வி எழுப்பியிருக்காரு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.